திருப்புகழ். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்துக் குருபர எனவோதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்கொ நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரியட்டப் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகட எனவோத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்கு பொடி என முதுகூகை கொட்புற்றெழ நட்புற்றவுணரை வெட்டிப் பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே. கொட்புற்றெழ நட்புற்றவுணரை வெட்டிப் பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே. சொல் விளக்கம்: வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையையும் இளநகையையும் அமைந்த தேவயானை தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவக் கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் 33 கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, இராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலைக் கடைந்து ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்ராயுதத்தால் இரவு ஆக்கி நண்பனாக்கிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினைச் செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ?
தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்த சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும், கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்கள் அதே தாளத்தில் முழங்கவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குளறி வட்டமாகச் சுழன்று மேலே எழவும், சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையை கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குலமலை கிரௌஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே. முருகன் அருணகிரிநாதருக்கு அடி எடுத்து கொடுக்க பாடிய பாடல் இது.